Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம மஞ்சள், பொதுவாக எங்கள் ஈரோடு மஞ்சள் வந்து நல்ல குர்குமின் கண்டென்ட் அதிகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ மஞ்சள் வந்து நமக்கு பச்சை மஞ்சளாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். மஞ்சளும் சரி, கஸ்தூரி மஞ்சளும் சரி. இப்படி இந்த மாதிரி மஞ்சள் இது வந்து நான் விதைக்காக போட்டு வச்சுருக்கேன். இதில் இந்த கொ கொக்கோ பீட்டு பார்த்திங்கன்னா போட்டு போட்டு வச்சுருக்கேன். இது விதைக்கிழங்கு. இப்போ இந்த மாதிரி கிழங்குகளாக நமக்கு வந்திருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க விதைக்கிழங்காவும் வாங்கிக்கலாம், விதைக்கிறதுக்காக வேண்டி. இல்லை எனக்கு எனக்கு மஞ்சள் தூள் அரைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. இப்போ வீட்டில் நிறைய நம்ம பத்திரிக்கையில் வர ஆர்டிகல்ஸ்லாம் படிச்சிருக்கோம். நம்ம கமர்ஷியலாக கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளில் குர்குமின் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நமக்கு அந்த டவுட் இருந்தது. ஏன்னா மஞ்சள் தான் நம்ம சாப்பாட்டில் பேஸ். நல்லா அந்த குர்குமின் கண்டென்ட் தான் நிறைய நோய்களை வரவிடாமல் தடுக்கக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு டேப்லெட் ஒன்று கொடுத்தாங்க. அதை அப்படியே மஞ்சளோட குர்குமின் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு டேப்லெட் சாப்பிட்டேன். அது சப்பி சாப்பிட்ற மாத்திரை சாப்பிட்டேன், சரியாயிடுச்சு உடனே. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம ஆவி பிடிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறோம், மஞ்சள் யூஸ் பண்ணுறோம். அதனால் அதை கொஞ்சம் தரமாக இந்த சீசனில் வாங்கி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருஷம் முழுக்க போதுமானதாக இருக்கும். இது வந்து நம்ம சாப்பாட்டு மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த மஞ்சள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இது வந்து இந்த குண்டு குண்டு கிழங்காவும் இருக்கும், இந்த மாதிரி நீள நீளமாகவும் இருக்கும். அது வந்து கலந்து தான் வரும் நமக்கு. குண்டு கிழங்கு அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி குண்டாக வரும், ஒரே கிழங்கா வரும். அது அந்த பக்கம் இருக்குது, அதில் இருக்கு பாருங்கள். அந்த மாதிரியும் வரும், இந்த மாதிரியும் வரும். நாம் வந்து தேவைப்படுறவங்க அந்த அதாவது பசு மஞ்சளாக, பச்சையாக பசு மஞ்சளாக வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மேலே இருக்க தோலை ரிமூவ் பண்ணிட்டு காய் சீவுவோம் இல்லையா, அதில் வச்சு சீவிட்டு அப்படியே உலர வச்சு மிக்சியில் அடித்தோம்னா ரா மஞ்சள். நம்ம வந்து கொஞ்சமாக தான் எனக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க அப்படி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கிலோ மஞ்சள் வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஸ்டாக் வச்சுக்கலாம். இல்லை கொஞ்ச நாள் நான் நிறைய வைப்பேன், எங்கள் வீட்டில் நிறைய யூசேஜ் அதிகம், இப்போ எங்கள் வீட்லலாம் பார்த்திங்கன்னா யூசேஜ் அதிகம், அந்த மாதிரி இருக்கிறவங்க வேக வச்சு கூட நம்ம காய வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறேன். இப்போ இந்த மாதிரி தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எனக்கு இந்த மஞ்சள் வேண்டாங்க, விரலி மஞ்சள் காஞ்சதாக வேணும் அப்படிங்கிறவங்க இதை பாருங்க, இந்த மாதிரி காஞ்ச மஞ்சளாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நலுங்கு மாங்கு மாவு அரைக்கிறதுக்கு, பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்குமே இது யூஸ் ஆகும். நலுங்கு மாவு அரைக்கிறதுக்கு, மற்ற ப்ராடக்ட்ஸ் அரைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் கஸ்தூரி மஞ்சளும் இது பாருங்கள், இந்த மாதிரி வரும் பீசஸாக. இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி அந்த மாதிரி மஞ்சள்களோட போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டி கிடைக்கும் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது.
அதுக்கப்புறம் இல்லைங்க இது எதுவுமே எனக்கு ஒத்து வராதுங்க, எனக்கு மஞ்சள் தூளாக இருந்தால் கொடுத்துருங்க அப்படின்னீங்கன்னா தாராளமாக தூளும் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இது வந்து இப்படி தான் அஞ்சு அஞ்சு கிலோ தான் நான் அரைச்சி வைப்பேன். அதாவது நம்மக்கிட்ட சப்ளை பண்ணுறவங்ககிட்ட அஞ்சு கிலோ மட்டும்தான் அரைச்சி தர சொல்லுவேன். இது தீர்ந்ததுக்கப்புறம், இது ரெண்டு நாளில் தீர்ந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, மறுபடியும் தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் அரைக்க சொல்லுவேன். ஏன்னா நம்ம கொடுக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது கழட்டலை, ஏன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குப்பையாக இருக்கு இல்லையா, கொக்கோ பீட்டெல்லாம் இருக்குது. இது உள்ளே விழுந்துருச்சுன்னா கஷ்டன்றதுனால அப்படியே கவரோடையே வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும் மஞ்சள் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும்போதோ ஆவி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணும்போதோ தெரியும், நல்ல வாசனை வித்தியாசம் தெரியும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தூள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே போல் தான் கஸ்தூரி மஞ்சள் தூள் வேணும்னாலும் நீங்கள் கால் கிலோ பேக்கெட்லேருந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். அதுவும் நான் வந்து வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க்கு நமக்கு வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்கு இல்லைங்களா, அதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், தேவைப்படுறவங்க அப்படி ஆர்டர் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன எல்லாமே நம்மளால் மாற்ற முடியாது, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம உணவில் மாற்றிட்டு வரலாம். இது எல்லாமே ஆர்கானிக்காக நமக்கு தயார் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அவங்களோட சைட்லாம் நான் விசிட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வாங்குறேன். அதனால ஆர்கானிக்காக பஞ்சகவ்யம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி, பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி தான் தயார் பண்ணுறாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றத்தை கொண்டு வரலாம். முக்கியமாக கேன்சர் எதிர்ப்பு மருந்து இந்த மஞ்சள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லார் வீட்லேயும் அவசியம் தேவைப்படும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருக்குமே நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம், இல்லை வாங்க சொல்லி சஜஸ்ட் பண்ணலாம். Thank you.